வணக்கம். இன்றைக்கி நம்ம சேலம் சுற்றுவட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 சதுரடியில் 40 லட்சத்துக்குள்ளே வீடு வேணும்னு பார்க்குறீங்களா? அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 4 வீடும் கிழக்கு திசையில் 550 சதுரடியில் கட்டியிருக்கிறாங்க. 4 வீடுமே ஒரே மாதிரியான டிசைனிங்கில் தான் இருக்கும். சரிங்க, 550 சதுரடி. அதாவது பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குங்க. கீழேயும் மேலேயும் 2 பெட்ரூம் இருக்குங்க. ஒரு போர்வெல், தனித்தனி போர்வெல் போட்டிருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி போர்வெல், அப்புறம் தனித்தனி நல்ல தண்ணி கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல வீடு, புதுசு, பக்காவாக ரெடி பண்ணி இன்ஜினியரிங் பிளானிங்கில் வீடு வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். மறக்காம நம்ம இன்ஸ்டா பேஜை, நம்ம யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 38 லட்சம் தான் சொல்கிறாங்க. சீக்கிரம் வேணுங்கிறவையும் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த 4 வீட்டில் ஒரு வீடு கொடுத்தாச்சுங்க. இன்னும் ஒரு 3 வீடு மட்டும்தான் இருக்குது பெண்டிங்கு. சரிங்களா? எல்லா வேலையுமே ஃபினிஷிங் ஆகிடுச்சிங்க. சின்ன சின்ன ஒரு டச்சப் வேலைக்கு மட்டும்தான் இருக்குது. வீடு நல்லா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. சேலம் எருமாபாளையத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க, கிழக்கு திசையில். சரிங்களா? வேணுங்கிறீங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இன்ஸ்டா மற்றும் ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு கிழக்கு திசையிலேயே இருக்குது. ஓகேங்களா?